வீடு என்பது இறைவனது மிகப்பெரிய திட்டங்களிலும் அருள்களிலும் உள்ள ஒன்று திட்டங்களில் உள்ள ஒன்று வீடு என்ற கற்பனையை விளக்கத்தையும் உருவாக்கியவன் விதித்தவன் இறைவன் உலகத்திலே எதை எடுத்தாலும் ஒதுங்குதல் வாழுதல் தனக்கென்று ஒரு இடம் என்கின்ற சிந்தனையை சிந்தனையில் பதிந்தவன் யாரு இறைவன் என்பதை புரிஞ்சுக்கொள்ள உலகத்தில் எதை எடுத்தாலும் சரி எது இன்க்ளூடிங் கடலில் இருக்கக்கூடிய மீன்களை எடுத்தாலும் சரி கடல்வாழ் உயிர்களை எடுத்தாலும் சரி உலகத்தில் உள்ள நீங்கள் எந்த ஒன்றை எடுத்தாலும் வெளியே போய் வேலையை முடிச்சுட்டு திருப்பி வரக்கூடிய ஒரு இடம் என்கின்ற ஒரு சிஸ்டத்தை யார் உருவாக்கினா எல்லா மக்களும் ஒன்று கூடி மனிதர்கள் பிறந்து ஒன்று கூடி ஒரு நானூறு பேர் நம்ம இதுக்கு பிறகு வீடு சிஸ்டம் என்ன செய்யணும் உருவாக்கணும் அப்படி எட உருவாக்கினாங்க இல்லை அது எப்படி வந்தது விதி அதே விதி ஏன்னா இது உங்களுக்கு சொல்கிறேன் என்று சொன்னால் எல்லாவற்றையும் கன்செப்ஷனலாகவே ரிசர்ச் பண்றாங்களே எல்லாவற்றையும் தத்துவ ரீதியாகவே விளங்கப்படுத்த நினைக்கிறாங்களே அந்த அடிப்படையில் தான் விஞ்ஞான ரீதியான போக்கு விஞ்ஞான ரீதியான போக்குன்றது சயின்ஸ் சயின்ஸ் அதுக்கு வச்சதுக்கே காரணம் மற்றதெல்லாம் அறியாமை என்று சொல்றதுக்கு தான் சயின்ஸ் வச்சதுக்கே காரணம் என்ன மற்றதெல்லாம் அறியாமை இது அறிவு எதெல்லாம் நிரூபணமாகுதோ அதெல்லாம் அறிவு எவர்கிட்ட நிரூபணமாகுதோ விஞ்ஞான ரீதியாக நிரூபணமாகுதோ அதெல்லாம் அறிவு அதுக்கு அறிவியல் அப்படியெல்லாம் பேர் வச்சுக்க மற்றதெல்லாம் இப்போ என்ன மற்றதெல்லாம் சொல்லல் அவ்வளோதான் மற்றதெல்லாம் என்ன அறியாமேன்றதான் அர்த்தம் அதுக்கு தான் விஞ்ஞானம் மட்டும் பேர் வச்சாங்க அதனால் அந்த அடிப்படையே இது வந்து தோன்றிய அடிப்படையே பிழை ஆனால் இந்த அவர்களுடைய சிந்தனை போக்குல எல்லாமே எந்த அடிப்படையில் இருக்குது ஏன் எதற்கு என்கின்ற அடிப்படையில் தான் எல்லாம் இருந்து கொண்டிருக்கிறது மரபு வழியாக மனிதர்களுடைய உள்ளங்களிலே பதிந்த எந்த சிந்தனையும் அவங்க ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க அதனால தான் இறை கோட்பாடை அவங்க ஏற்றுக்கொள்வது இல்லை இறை கோட்பாடை மறுமை ஏற்றுக்கொள்வதில்லை அதெல்லாம் அவருடைய பார்வையில் விஞ்ஞான ரீதியாக நிரூபணமாகவில்லை அதே மாதிரி எடுத்துட்டு வந்தீங்கன்னு சொன்னா ட்ரெஸ்ஸும் போடக்கூடாது விஞ்ஞான ரீதியாகவும் தத்துவ ரீதியாகவும் நீங்க அதை யோசிச்சுக்கண்டா ட்ரெஸ்ஸும் போடக்கூடாது இடத்துலையும் இருக்கிறோண்ட ஏன் மறைக்கணும் மறைத்தலன்றாவே ரெண்டு பேர்கிட்ட இருந்து நாலு பேருக்கு தான் என்ன செய்யணும் மறைக்கணும் எல்லார்கிட்டையும் இருக்கிறோண்ட ஏன் மறைக்கணும் விஞ்ஞான ரீதியாக நிரூபிக்கணுமா தத்துவ ரீதியாக இது அளவியல் ரீதியாக நிரூபிக்க முடியுமா உலகத்திலே மனிதன் அல்லாத இருக்கக்கூடிய எல்லாமே சர்வசாதாரணமாக தான் இருக்குது மனிதன் தான் அதுக்கு ட்ரெஸ் போட பார்க்குறான் விளங்கிட்டா வீட்டுக்கு கொண்டா ட்ரெஸ் போட்டுறதா இருக்கு இந்த சிந்தனை தத்துவ ரீதியாக நியாயமா நியாயம் இல்லை யார் ஏற்படுத்தினாது இறைவன் அதான் சொல்றது மரப்பாக்கம் இறைவன் எங்களை மனதில் என்ன செய்தான் ட்ரெஸ்ஸிங் என்ற சிந்தனை நம்ம உடுத்தாகணும் என்கின்ற சிந்தனையை ஆடை முழு குறுப்பு முழு குறைப்பு செய்தவனுக்கு ஒரு அளவு தான் குறைக்க முடிஞ்சுது அவனால் அது கண்களை என்ன செய்ய முடியவில்லை குறைக்க முடியவில்லை இதைத்தான் நான் சொல்ல வரேன் இறைவனுடைய விதி இறைவன் மனதில் ஏற்பட்ட விதி கன்செப்ஷனலாக சரி வராதுன்னு ஏற்படும் மனசுக்கு ஆனால் உன்னால் தவிர்க்க முடியாமல் இருக்கும் உன்னால் தவிர்க்க முடியாமல் இருக்கும் தவிர்க்க முடியாமல் சிந்தனை ரீதியாக நீங்கள் எந்த விதமான நிறுவனம் செய்ய முடியாமலும் தவிர்க்க முடியாமலும் மனிதன் செஞ்சுட்டு வரேன்டா அது யார் ஏற்படுத்தினது இறைவன் ஏற்படுத்திய விஷயங்கள் அதில் ஒன்று தான் இந்த ஆடை அதில் ஒன்று தான் இந்த வீடு வீட்டில் உலகமே மனிதன் வந்து வாழக்கூடியா அதை உனக்கு ஒரு சொந்த எனக்கு ஒரு சொந்த எனக்கு ஒரு வீடு உனக்கு ஒரு வீடுன்னு இருக்கணும் இந்த பாலைவன பூமியில எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மனிதர்களுடைய சனத்தகை குறைவு எத்தனையோ திறந்த இடத்துல போய் நம்ம வாழலாம் என்று இருக்கக்கூடிய நேரத்தில் நானாக ஒரு நாலு இட ஒரு பேச்சை எடுத்து இது என்ன வீடு அப்படின்னே நான் சுருக்கணும் எனவே புரிஞ்சு எங்க இந்த சிந்தனையை விதிச்சதே யாரு இறைவன் எந்த அளவுக்கு விதிச்சா வீடு இல்லாமல் சுதந்திரமாக அன்றாடம் தின்று அன்றாடம் உண்டு குடித்து ட்ரெஸ் பண்ணி சந்தோஷமாக வாழ்றவனை நம்ம சந்தோஷம் இல்லாம நினைக்கிறோம் ஏன் நினைக்கிறோம் வீடு வீடு இல்லைண்டா வாழ்க்கை இல்லை நினைக்கிறோமா இல்லையா யார் ஏற்படுத்தின விதி மனதில் இறைவன் இறைவன் ஏற்படுத்திய விதி அப்ப எனவே முதலாவது புரிந்து கொள்ள வேண்டும் வீடு என்கின்ற சிந்தனை வாழுதல் என்கின்ற சிந்தனை ஒதுங்குமிடம் என்கின்ற சிந்தனை எல்லாம் யார் ஏற்படுத்தியது இறைவன் ஏற்படுத்திய ஒரு விஷயம் அதை அல்லாஹு தாலா சொல்கிறான் சூரா நகலில் எண்பதாவது வசனத்தில் வல்லாகு ஜாலலக்கும் மின் புயோத்திக்கும் சக்கன உங்களது வீடுகளில் ஒரு சக்கன் அமைதியை உங்களுக்கு ஏற்படுத்தியது இறைவன் தான் உங்களது வீடுகளில் உங்களுக்கு ஒரு சக்கனை ஏற்படுத்தி அமைதி என்ற என்ன நம்ம இப்போ நினச்சிக்க வேண்டிய அந்த அமைதி அல்லது நிம்மதி அது இல்லாத எத்தனையோ பேர் இருந்துட்டு வீட்டுக்குள்ளே இருந்து வெளியே வந்தால் தான் நிம்மதி என்று அதை இங்கே சொல்லலை அல்லாஹூத்தால இங்கே சொல்கிறது என்னென்னா வல்லாஹூ ஜாலலக்கும் மின் புயூத்திக்கும் சக்கனன் வீடுகளில் உங்களுக்கு அமைதி என்ற என்ன வி பொதுவாக வீடு என்கின்ற தன்மையில் உள்ள அமைதி மழை பெய்யுது நம்ம எல்லாரும் உணரக்கூடிய மழை பெய்கிறது என்ன செய்வோம் மழை பெய்ஞ்சா ஒன்று நலைய வேண்டியது அல்லது ஒதுங்க வேண்டியது ஒரு கடை கிடைக்குது அங்கே ஒதுக்கிட்டு மனித இந்த என்ன இருக்கும் தெரியுமா இன்னும் மழை முடியலை என்ன பிரச்சனை ஒன்றும் இல்லை வீட்டுக்கு போய் சேர்றது வேற எதுவும் இல்லை இன்னும் மழை முடியவில்லைன்ற பெரிய வேலை இருக்காது மழையால வீட்டுக்கு இல்ல பள்ளியில் இருப்பாங்க தொடுக முடிஞ்சிருக்கும் இஷாவுக்கு தான் வேற எந்த வேலையும் இருக்காது மழை பொழிஞ்சுக்கின்றிருக்கும் பத்து தடவை போய் பார்த்துட்டு வருவான் இன்னும் முடியலையே ஏன் வீட்டுக்கு போற வேற எந்த வேலையும் இல்லை என்ன வேலை வீட்டுக்கு போறது மட்டும்தான் தான் வேறு எந்த வேலையும் இருக்காது எந்த நிர்பந்தமும் இருக்காது வேற எந்த நிர்பந்தமும் இருக்காது இருந்தாலும் மனிதன் அமைதி எங்க இருக்குது வீட்டுக்கு தான் எந்த அளவுக்கு கல்லாம் ஏற்படுத்திக்கிறான்னா சிலருக்கு வேற இடத்துல தூக்கின தூக்கம் வராது அந்த இடம் வீட்டுக்கு போனா தான் நம்மளுக்கு சரியான தூக்கம் என்ன செய்யும் வரும் என்று சொல்கின்ற அளவில் சக்கன் என்றால் புரிந்து கொள்ள வேண்டும் இந்த இடத்துல அல்ல சக்கன் அப்படின்னு சொல்றதுக்கு மிம்புயூத்திக்கும் சக்கனன் பாருங்க மஸ் நாங்க வந்து சக்கன் வேற பைத்து வேறு அப்படியே அல்ல என்ன சொல்றா வீட்டில் உங்களுக்கு சக்கனை ஏற்படுத்தியது அமைதியை ஏற்படுத்தது அதாவது அதாவது சக்கீனா என்று சொல்லுவோம் இந்த நிம்மதியை உங்களுக்கு ஏற்படுத்தியது வீடு என்பதோடு உங்களுக்கு ஒரு நிம்மதி இருக்கு நம்மளுக்கு அது பழகினதால் நம்மளுக்கு மறந்துடுது பழகினா மறந்துடுமா இல்லையா சூரத்துல் பாத்தியா ஓதனதா இல்லையான்னு நிறைய பேர் போனவரை யோசிப்பாங்க ஏன் பழக்கம் விளங்கிட்டா பழக்கத்தில் நீங்கள் ஓதி முடிச்சிருப்பீங்க ஆனால் ஓதினதா இல்லைன்னு உங்களுக்கு சந்தேகம் என்ன செய்யும் வரும் தொட்டர்ந்தான பழக்கத்தால் வரும் நிறைய பேர் ரூமை மூடிட்டு கீழே வந்துட்டு மூடினமா இல்லையான்னு என்ன செய்வாங்க ரிட்டன் போகிறது ஏன் வளமையாக மூடுறது மறந்துடும் வளமையாக செஞ்சால் என்ன செய்யும் அது உங்களுக்கு பழக்கத்தில் ஆகியிருக்கும் அதே மாதிரி வீட்டு வாழ்க்கை என்பது வீடு என்ற மனிதன் சின்ன பிறந்த நாளில் இருந்தே எழுந்து வளர்றான் வீடு இந்த சிந்தனை வளர் அவன் இயற்கையில் அது பதிந்திருக்கிறார் அதனால வீடு என்பது ஒரு இறைவன் ஏற்படுத்திய ஒரு விதி அதில் மனிதனுக்கு ஒரு அமைதி இருக்கு அதில் ஒரு அமைதி ஒன்றுமே இல்லாட்டையும் கூட அந்த வீடு என்பது ஒரு அமைதிக்கான ஒரு இடம் இதை நம்ம புரிஞ்சுக்கணும் அதில் இருந்துதான் அரபில் வந்து மஸ்கன் அப்படின்னு வீட்டுக்கு பேர் வரும் மஸ்கன் மஸ்கன் வரும் மசாக்கின் விளங்கிட்டா இந்த மசாக்கின் என்ற பேர்லாம் வந்ததுக்கான காரணம் தான் வீட்டோடு தான் மஸ்கன் மசாக்கின் சொல்லுவார்கள் எந்த அடிப்படையில் இந்த ஒதுங்குமிடம் என்ற அடிப்படையில் வருது எனவே நான் இங்க சொல்லக்கூடிய விஷயம் வீடு என்பது இறைவன் ஏற்படுத்திய ஒரு இயல்பான விதி நம்ம நெஞ்சோடு கலந்திருக்கிறது அதை நீங்க வந்து என்ன செஞ்சாலும் உங்களுக்கு அதை மாற்ற முடியாது என்ன செய்தாலும் எவ்வளவு மார்க்க விளக்கம் கொடுத்தாலும் என்ன வேற வேற விளக்கம் கொடுத்தாலும் என்ன விளக்கம் கொடுத்தாலும் அதை என்ன செய்ய முடியாது

குர்ஆன் ஆன் இறைவேதம் என்பதற்குரிய மிகப்பெரிய ஆதாரங்களில் ஒன்று நான் தான் உங்களுக்கு மலையை அமைத்தேன் நான் தான் உங்களுக்கு கடலை அமைத்தேன் நான் தான் உங்களுக்கு பூமியில் பாதைகளை ஏற்படுத்தினேன் இப்படி சொல்வது ஆனால் எங்களுக்கு அது சிந்திக்க தெரியாதனால அது படலை நம்ம சரியாக சிந்திக்காதனால ஒன்று புரிஞ்சுக்கங்க அது குர்ஆன் அல்லாஹ்வுடையது தான் என்பதற்கான மிகப்பெரிய ஆதாரம் உலகத்தில் யாருக்கும் அதை சொல்ல இலையாது ஒரு புக் எழுது வானம் அவன் என்ன நீ இவன் தான் என்னது முடிச்சுருவான் யாருக்கு அதை சொல்ல ஏன்னு சொல்லுங்க கற்பனை பணியாத்தி எழுதலாமா ஒரு திமிராகவாத ஒருத்தனுக்கு அப்படி புக் போடலாமா போட இயலா யாருக்கு சொல்ல முடியும் அல்லா ஒருத்தனுக்கு மட்டும்தான் அந்த வசனத்தை சொல்ல முடியும் அதனால இறைவேதம் என்று மிகப்பெரிய ஆதாரம் இந்த உலகத்தில் எல்லா அமைப்புக்கும் சொந்த சொந்தம் கொண்டாடக்கூடிய வார்த்தைகள் அதில் இருப்பது அது மிகப்பெரிய ஆதாரம் நம்மளுக்கு விஞ்ஞானம் தான் ஆதாரம் ஆனா அதில் இதுதான் ஆதாரம் எதை எடுத்தாலும் அல்ல நான் தான் அமைச்சேன் என்று சொல்கிறது நான் தான் உங்களுக்கு அமைத்தேன் என்று சொல்வது அப்போ அல்லாஹுத்தாலா சொல்றா நம்மளுக்கு இதெல்லாம் அடிப்படை விஷயங்கள் பேசிக்னு சொல்லிடுவோம் ஆனால் அல்லாஹூத்தாலா அதை சொல்லி காட்டுறேன் நான் தான் உங்களுக்கு ஏற்படுத்தினேன் என்று எப்படி உங்களது வீடுகளில் இருந்து மன அமைதியையும் மிருகங்களுடைய தோளிலிருந்து உங்களுக்கு வீடுகளையும் அல்லாஹூத்தாலா ஆக்கினான் மிருகங்களுடைய தோள்களிலிருந்து உங்களுக்கு வீடுகளையும் அல்லாஹூத்தாலா ஆக்கினான் தோல் வீடுகளை தஸ்தகைப்பூனா அது உங்களுக்கு எப்படி லேசாக இருக்கேன்னு சொன்னால் இலகுவாக நீங்கள் என்ன செஞ்சுறீங்க தங்குறாலும் இலகுவா அதில் தங்குறீங்க எங்கேயாவது போகிறதாக இருந்தாலும் சுமந்துட்டு என்ன செஞ்சிடுறீங்க போயிடுறீங்க எல்லா வீடுகளையும் எல்லாம் சேர்த்து சொல்கிறேன் இதில் மற்ற வீடையும் சொல்லிட்டா இதையும் சொல்லிட்டான் ஒமின் அஸ்வாஃபிஹா ஓ அவுபாரிஹா ஓ அஷாரிஹா அதனது உரோமங்கள் அதனது முடிகள் இவைகளிலிருந்தெல்லாம் நீங்கள் அசாசன் ஓ மதா அன் இலாஹின் அசாசனா தலபாடங்கள் தளபாடங்கள் உங்கள் வீட்டுக்கு தேவையான தளபாடங்களையும் அதில் ஒரு சந்தோஷத்தையும் எனது இலஹின் குறிப்பிட்ட காலம் வரைக்கும் இறைவன் உங்களுக்கு ஏற்படுத்தினான் இது நம்மளாக ஒரு மேசையில் இல்லாட்டி என்ன சந்தோஷம் இருக்கு வீட்டுல ஒரு சேர் போட்டுட்டு சந்தோஷப்படுறோம் யார் எப்படி என்ன கன்செப்ஷனெல்லாம் விளக்கப்படுத்துக்குவோம் சேரில் என்ன சந்தோஷம் போட்டா சந்தோஷப்படுறோம் அது நம்மளோட இருக்கிறான் சேரை போட்டு நம்ம ஏன் சந்தோஷப்படுறோமே எப்படி அது அந்த சந்தோஷம் யார் ஏற்படுத்தினது எல்லாம் தத்துவ ரீதியாக நியாயப்படுத்தமா சேர் இருப்பதனால் எனக்கு எப்படி சந்தோஷம் வருது எப்படி நியாயப்படுத்த முடியும் அன்புள்ள சகோதரி எல்லாம் யார் ஏற்படுத்தினது இறைவன் ஏற்படுத்தியது அப்படி என்று சொல்லி அல்லாஹூ தாலா சொல்லி காட்டுகிறான் எனவே வீடு இறைவனது மிகப்பெரிய நியாமத்துக்களில் ஒன்று வீடு இறைவனது மிகப்பெரிய நியாமத்துக்களில் ஒன்று ஒரு மனிதன் சொந்த வீடு இல்லாமல் வாழுகிறாரா அவரிடத்தில் இந்த வாழ்க்கையின் அடிப்படை தேவையொன்று குறையோடு அவர் வாழுகிறார் அடிப்படை தேவையின் குறையோடு அவர் வாழுகிறார் சந்தோஷம் கிடையாது மறுமையில் அவருக்கு எந்த பாதிப்பும் இல்லை இவர் இந்த உலகத்தில் வீடு இல்லை என்றனால மறுமையில் எந்த பாதிப்பும் இல்லை ஆனால் அடிப்படை இந்த உலகத்தின் இறைவன் ஏற்படுத்திய மிக முக்கியமான அருள்களில் ஒரு சந்தோஷமின்மையில் அவர் என்ன செய்கிறார் வாழுகிறார் அவர் என்னதான் நியாயப்படுத்தி வீடெல்லாம் மிக முக்கியமில்லை இல்லை அப்படியெல்லாம் சொல்லிக்கொண்டாலும் உள்ளத்தில் என்ன செய்யும் வீடு இல்லையே ஏன்னா அல்லாஹ் ஏற்படுத்தின விதி இறைவன் ஏற்படுத்திய ஒரு விதி அது அன்புள்ள சகோதரர்களே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள் இப்னு ஹிப்பானில் நாலாயிரத்தி இருபத்தி ஒன்றாவது இலக்கத்தில் வரக்கூடிய செய்தி எப்படி என்று சொன்னால் இதை வந்து அதாவது சாதிபுன் அபி வக்கா சரதி அவர்கள் அறிவிக்கிறார்கள் நபியர்கள் சொல்கிறார்கள் அர்பன் மின் சாதத்தில் மர் இல் முஸ்லீம் நான்கு விஷயங்கள் ஒரு முக்மினுடைய சந்தோஷம் அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம் நான்கு விஷயங்கள் ஒரு முக்மினுடைய சந்தோஷம் முதல் விஷயம் அல் மஸ்கனுல் வாச விசாலமான வீடு ரசூல் சலாம் சொல்கிறாங்க அப்படி ஒரு மூமினுடைய சந்தோஷம் நாலு விஷயம் சொல்றாங்க அதுல உண்டு மஸ்கனுள் வாச விசாலமான ஒரு வீடு விசாலமான வீடுனா என்ன கொடைகிறதில்ல வீட்டை போட்டு கொட்டஞ்சு அப்படி அது அது விசாலமான வீடு இல்லை அது நிம்மதி இல்லாத வீடு விசாலமான வீடுனா தாராளம் எந்த டிஸ்டர்பன்ஸும் அதில் இல்லை தாராளமான வீடு சந்தோஷத்தில் உள்ளது விருந்தாளிகள் வந்தால் தங்கலாம் உறவினர்கள் வந்தால் தங்கலாம் அவருக்கு அதில் தாராளமாக என்ன செய்யலாம் எந்த விதமான அசௌகரியங்கள் இல்லாமல் தங்கலாம் மஸ்கனுல் வாச அளவாள வாச மட்டுமல்ல வசதியாலே விசாலம் உள்ளுக்குள்ள வசதிகள் அதுலேயே அது விசாலம் எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லை நினைச்சா நினைச்ச மாதிரி நம்ம நடந்து கொள்ளக்கூடிய அமைப்பில் ஒருத்தனுக்கு வீடு கிடைக்குதா அது என்ன அர்த்தம் ஒரு முகமீனுடைய சந்தோஷத்தில் உள்ளது அது மஸ்கனுல் வாசு இஸ்லாம் ஆனால் ஆன்மீகம் என்றாலே அதுக்கு எதிராகிக்கும் விளையிட்டா பாருங்க ரசூசல்லாம் சொல்றாங்க அடுத்தது வல்மரா நல்ல ஒரு மனைவி மார்க்கப்பட்டுள்ள ஒரு மனைவி இறைவனுக்காக வாழக்கூடிய ஒரு மனைவி ரசூர் சல்லாஹில் சில அவங்களுக்கு வரைவுக்குன்னு சொல்கிறாங்க நல்ல மனைவி என்று சொன்னால் அவள் எப்படி என்று இருப்பாருன்னு சொன்னால் இதா அ நதரத் த வ இத ரீப்த அன்ஹா ஹாஃபிலத்துக்கு நீங்கள் அந்த மனைவியை பார்த்து இருக்கணும் சொன்னால் உங்களுக்கு மனசில் ஒரு சந்தோஷம் வரும் அழகு குறிக்கலை வர சொல்லுவாங்க இதில் என்ன செய்யும் அவங்களுடைய நடந்து கொள்கிற முறைகள் அந்த டீலிங்ஸ் எல்லாம் உங்களுக்கு என்ன செய்யும் ஒரு சந்தோஷத்தை உள்ளத்தில் உங்களுக்கு ஏற்படுத்தும் நீங்கள் அந்த வீட்டை விட்டு வெளியே போயிட்டீங்கன்னு சொன்னால் உங்களது மானம் உங்களது கௌரவம் உங்களது சொத்து உங்களது உரிமை எல்லாத்தையும் பாதுகாத்துருவா எல்லாவற்றையும் பாதுகாத்து விடுவா சிலருக்கு ஒன்று கிடைச்சி ஒன்று இல்லாமல் இருக்கும் விளங்கிட்டா சிலருக்கு ரெண்டும் கிடைச்சி சிலவங்களுக்கு ரெண்டுமே என்ன செய்யும் இல்லாமல் இருக்கும் இது வல்மர் அத்து சாலி ஆ பெண்மணி என்பது ஒரு மோமியினுடைய சந்தோஷத்திலே உள்ளது அடுத்தது வல்மர்கபுல் ஹனி வாகனம் என்று சொல்லாமல் சுற்றுலா சொல்கிறாங்க வசதியான வாகனம் ஒரு கிலோமீட்டருக்கு ஒன்பது மர்க்கபுல் ஹனி அது வந்து குறை இந்த உலகத்து அடிப்படையில் குறை அது அது வந்து அவருக்கு மருமையுடைய குறையாகவும் அவருடைய ஈமானுக்கு அது குறையாக இல்லாது விட்டாலும் உலகத்துக்கு அது என்னது குறை அதை ஏற்கிறது இஸ்லாம் அதெல்லாம் உலகத்துக்கு குறையிலோ அதெல்லாம் இஸ்லாம் ஹனி வசதியான வாகனம் வசதியான வாகனம் ஒரு மின்னுடைய சந்தோஷத்திலே உள்ளது வல் ஹனி என்றால் தாராளம் அந்த மாதிரி வாகனம் சந்தோஷத்திலே உள்ளது அதே போன்று ஒரு ஒரு ரெண்டு அறிவிப்பு மாறி வருது அல் ஹாதிமுல் அமீன் நம்பிக்கை உள்ள வேலைக்காரன் அண்டை வீட்டார் வருது அடுத்த வீட்டுக்காரர் இந்த ரெண்டும் இந்த மாதிரி அமைவதும் ஒரு முக்மீனுடைய இந்த உலக வாழ்க்கையுடைய மிகப்பெரிய சந்தோஷத்திலே உள்ளது என்று ரசூ யாருக்கு சொன்னாங்க மனிதனுடைய சந்தோஷம் அல்ல ஒரு முடிய சந்தோஷத்தில் உள்ளது அவனுடைய இபாதத்துக்கள் அவனுக்கு மிகப்பெரிய ஒரு நிம்மதி இருக்கும் அவனுடைய பாதத்துக்கள் அவனுக்கு மிகப்பெரிய நிம்மதி இருக்கும் நல்ல மோமீனாக இருப்பான் அவன்கிட்ட நன்றிகள் அதிகமாக என்ன செய்யும் இருக்கும் அவனது வாழ்க்கையில் நிறைய பொறுமை இருக்கும் அவன்கிட்ட நிறைய தாராளம் இருக்கும் நிறைய தர்மம் இருக்கும் நல்ல சந்தோஷம் இருக்கும் நிறைய பேர் அவனை அணுக வருவதற்கான எல்லா விஷயங்களும் அவனுக்கு என்ன செய்யும் இருக்கும் சொல்லிட்டு இருக்கிற சூழ்நிலை ஷகாவா இந்த நான்கும் இல்லாமல் இருப்பது இந்த உலகத்துடைய கெடுதிகள் எல்லாம் ஒன்று தான் இந்த நாள் அவருக்கு இல்லைன்னு வைங்க ஒன்று இல்லை அல்லது இல்லை இந்த உலகத்துடைய அசௌகரியங்கள் ஒன்று தான் அவருக்கு அது பாதிப்பு தான் அவருக்கான விஷயத்துல அவர் என்ன செய்யும் அதே பின்தங்க வைக்கும் அப்படின்னு இதுக்காக வேண்டி தொழுகை விட்டு நோம்ப விட்டு முதலா வீடை கட்ட பார்க்கணும் அப்படின்னு விளங்கிறாம இருந்து விளங்கிட்டா இதில் இருந்து ரசூர் சலாசன் நாளும் மிக முக்கியம் என்று சொல்லி இருக்கிறார்கள் அதனால நம்ம ஃபஸ்ட்டுக்கு எல்லாத்தையும் விட்டுருவோம் முதலா வீடு கட்டுறது வாகனம் வாங்குறது நல்ல மனைவியாக திருமணம் முடிக்கிறது அது விளங்கிட்டா அந்த மாற்றம் செய்யலே மற்ற எல்லாத்தையும் செய்து அதுக்கு பின்னால தொழுவோம் அப்ப நிச்சயமா என்ன செய்வான் உங்களோட வீட்டையும் விசாலமாக்குவான் உங்களோட எண்ணங்களையும் விசாலமாக்குவான் இபாதத்து கடைசி வரைக்கும் என்ன செய்யாது கிடைக்காது அதன் சொல்லலை ஏன் நான் சொல்ல வரேன் தெரியுமா இதை எங்க பேசுகிறாங்கன்னா உலகத்திலும் இஸ்லாம் வாழ சொன்னது என்று பேசுற நேரத்துல இந்த வீட்டை பத்தி பேசி அதனால தாராளமாக கட்டுங்கள் ஏற்கனவே அவன் தாராளமாக தான் கட்டுறான் விளங்கிட்டா ஹதீஸையும் சொல்லி தாராளமாக கட்டுகண்டா பிடிக்கும் அப்ப நம்ம ஹதீஸ்ல நம்ம கட்டினது தாராளம் போதாது போல என்னென்னது இன்னும் கொஞ்சம் என்ன செய்வான் அதுல போயிருவா அதை சொல்லல ரசூர் செல்லாம் அலுவல் நம்ம இன்றைக்குறோமா தாராளமா வீடு கட்டுறோமா வசதியான வாகனம் வாங்குறோமா உங்களுக்கு நல்லது அது வேற எந்த கடிதியும் இல்லை நம்ம இந்த ஹதீச சொல்லித்தான் செய்யணும்ன்றது இல்லை எல்லாரும் சொல்லாமலே என்ன செய்யறாங்க அதை செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள் அதை நீங்க மனசங்கடப்பட வேண்டாம் இஸ்லாம் என்ன சொல்லுகிறது அதுல உங்களுக்கு அசௌகரியங்கள் வேண்டாம் இஸ்லாம் அனுமதிக்கிறது அதை அப்படி என்பதை ரசூருல்ல அலுவலாம் அவர்கள் சொல்லுகிறார்கள்